வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களில் இருந்து அடுத்த வாரங்கள் வர வரைக்குமே எந்த மாதிரியான பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணம், திட்டம் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய வாரங்கள்னு சொல்லலாம். ராசி அதிபதி சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில செவ்வாயும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாங்க. கூடவே புதனோட ஆட்சின்னு பல முக்கிய கிரகங்களோடு உங்களுக்கு இந்த சூழ்நிலையில சாதகமா அமைஞ்சிருக்குது. இதனால நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் எல்லாம் கிடைக்க போகுது, இதை எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும், இதை பத்தி நாம இந்த பதிவுல சுருக்கமான முறையில பார்த்துடலாம். கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். இதனாலேயே ராசி அதிபதியா சனி பகவானே அமைஞ்சிருக்கிறதால சனி பகவான் மாதிரி நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்புகள் இருப்பாங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கிறப்ப அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சதயம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனோட அங்கமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி. அதே மாதிரி கும்பராசிங்கிறது வாயு தத்துவத்தை கொண்ட ராசின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசியுமே நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயங்கிற மாதிரி ஐந்து பஞ்சபூத தத்துவங்களை அடிப்படையாக கொண்டதுதான். அந்த வகையில கும்பராசிங்கிறது வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசி. கும்பராசி ஒரு குடம் மாறான அமைப்பு. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களும் அப்படிப்பட்டவங்க தான். இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத இவங்களை மற்றவங்களால கண்டறிய முடியாது. தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் இவங்ககிட்ட நீங்க உரையாடல் நிகழ்த்தினா மட்டும்தான் இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறதே ஓரளவு உங்களால தெரிஞ்சுக்க முடியும். கும்பராசியில பிறந்தவங்க நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரங்கிட்ட நீங்க ஒரு காரியத்தை ஒப்படைச்சா அதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு கண்ணும் கருத்துமா இருந்து அந்த வேலையை கண்ணு கச்சிதமா செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு சொல்லலாம். மேலுமே கும்பராசிக்காரங்களுக்கு சந்திரன் இவங்களுடைய ஆட்சியில வலுப்பெற்று இருந்துட்டா சந்திரன் மாதிரி முகத்தோற்றம், முகப்பொலிவு, உருண்டையான முகம், இதுக்கு எல்லாமே சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அத்தனை பேரையும் வசியப்படுத்தக்கூடிய ஆற்றலுங்கிறது இவங்க கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி சும்மா இவங்க நடந்து போகும்போது ஒரு கண்ணை சிமிட்டினாலே போதும், எல்லாருமே விழுந்துடுவாங்க. அந்த மாதிரியான முக அமைப்பும் அந்த மாதிரியான அம்சங்கிறது இவங்க கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி கும்பராசி அன்புகளுக்கு எப்போதுமே இவங்க திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு ஒற்றுமையின் கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். அதாவது கணவனோ மனைவியோ மனைவி மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத இவங்க சொல்லிடுவாங்க. அதே மாதிரி கணவன் சொல்ல வரதுக்கு முன்னாடியே கணவர் மனசுல என்ன இருக்குங்கிறத இவரோட சொல்லக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்க மனைவிக்கு இருக்கும். ஆனா இருந்தாலும் அடிக்கடி கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுன்னு இவங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலுமே அந்யோன்யத்துக்கு எந்த குறைபாடுமே இருக்காது.
மனசை எப்போதுமே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க தெரிஞ்சவங்க. அதே மாதிரி தனக்கு பிடிச்சவங்க கிட்ட நெருங்கி பழக தெரிஞ்சவங்களுக்கு பிடிக்கலைன்னா அந்த பக்கம் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. எவ்வளவுதான் பெரிய புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலுமே பிடிக்கலைன்னா பிடிக்கல தான். கும்பராசிக்காரங்க உண்மை பேசுறது மட்டும்தான் குறிக்கோளாக கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தப்பு செய்யறவங்க யாரை பார்த்தாலுமே தெய்வ தட்சணை பார்க்காம கண்டிக்க தெரிஞ்சவங்க. தன்னிடம் பழகக்கூடியவங்களை துல்லியமா எடை போடுறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பரந்த நோக்கம் கொண்டவங்க. அதாவது ஏழை எளியவங்களுக்கா இருந்தாலும் சரி, வறியவர்களுக்கா இருந்தாலும் சரி, உதவி செய்யக்கூடிய குணம், அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அம்சம், இது எல்லாமே இந்த கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கும். இவங்களுடைய பிள்ளைகளால இவங்களுடைய அந்தஸ்துங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுடைய மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால பல நல்ல உயர்வுகள் இருக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். இருந்தாலுமே மேலே சொன்ன மாதிரி தான் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் இருந்தாலுமே அடிக்கடி தேவையில்லாத கருத்து வேறுபாடு, தேவையில்லாத சண்டையை உங்க பேச்சுவார்த்தை மூலையே உண்டாக்கிக்குவீங்க. இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் இருந்துட்டா கும்பராசி அன்புகளுக்கு மன வாழ்க்கைங்கிறது சிறப்பாகவே அமையும். சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் புகழ், பெருமை இது இது எல்லாத்தோடையும் வாழக்கூடிய அம்சங்கிறது இந்த கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கும்பராசி அன்புகள் சக்தி மிக்க ஆலயங்களுக்கு சென்று வரப்ப உங்களுக்கு ஏற்கனவே கும்பராசி அன்புகள்ங்கிறது தெய்வ அம்சம் பொருந்திருக்கக்கூடிய ராசியாகவே இருக்குது. மேலுமே நீங்க ஆலய தரிசனம் செய்யறது உங்க வாழ்க்கையில மேன்மையான பலனை எல்லாம் கொண்டு வந்து தரும். மேலும் தொடர்ந்து உங்களுக்கு முக்கியமான ஆலயமா செல்லக்கூடியது சர்வ மங்களையும் அள்ளித்தருகிற மங்களாம்பிகை கோவிலுக்கும் கும்பகேஸ்வரர் ஆலயங்களுக்கும் நீங்க சென்று தரிசனம் செஞ்சுட்டு வந்தா உங்க வாழ்வுங்கிறது எப்போதும் சிறப்படையும். தொடர்ந்து கும்பராசி அன்புகளுக்கு இந்த பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கலாம். பல திட்டங்கள், மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய வாரங்களா அமையப்போகுது. உங்க ராசி அதிபதி சனி ஆட்சி பெற்றிருக்கக்கூடியது, ரெண்டு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி, அஞ்சு எட்டாம் அதிபதி புதன் ஆட்சின்னு முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு இப்ப சாதகமா அமைஞ்சிருக்குது. உடலும் சரி மனமும் சரி ஒரு ஒரு உற்சாகத்தோட இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். இதே உற்சாக மனநிலையை நீங்க செயல்படக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் கொண்டு வந்து தரப்போகுது. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல தாயோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இனி இருந்த இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம். அதே மாதிரி தாய் உடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுங்கிறது மறைய ஆரம்பிக்கும். இனி தாய் உங்களுடைய சொற்களுக்கு மதிப்பளிச்சு செயல்படுவாங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட உங்க உழைப்புல ஒரு அதிக வருமானத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். கூடவே பதவி உயர்வு, ஊதிய உயர்வுன்னு நீங்க விரும்பின இடமெல்லாமே இப்ப மாற்றங்கள் கிடைக்க போகுது. மனம் குளிரக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசி அன்புகளுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி வருமான வாய்ப்பும் பார்க்குறப்ப அது கணிசமா உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை மூலமா கூட உங்களுக்கு அதிக சொத்து சேர்க்கை இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். பணம், நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழிலில் நீங்கள் ஒரு முதல் போட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள், அதில் ஒரு வழக்கு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ லாபகரமாக தான் இருக்கும். கூடுதலாக வருமானத்துக்கு ஆசைப்பட்டு புதுசாக நிறுவனங்களை மட்டும் எதுவுமே முதலீடு செய்ய வேணாம். இருக்கக்கூடிய தொழில்களை எப்படி மேன்மைப்படுத்தலாங்கிற மாதிரியான சிந்தனை வளர்த்துட்டு வாங்க. திருமணத்துக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமையப்போகுது.
அதே மாதிரி ஒரு சிலருக்கு முதல் முறிவு மனமுறிவு ஏற்பட்டிருந்தா இப்ப இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல அமையும். உடல் நிலையிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து நீங்க பௌர்ணமியானா ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும், ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை கொண்டு நீங்க வணங்கிட்டு வர்றதும் உங்க வாழ்வுல சிறப்பான பலனை எல்லாமே இந்த காலத்துல கொண்டு வந்து தரும். மேலுமே கும்பராசிக்கு கிரக மாற்றங்களால இனி தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு நீங்க எதையுமே துணிச்சலோட செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அடிக்கடி உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். அதனால தொடர்ந்து அவங்களுடைய உடல்நிலையும் கவனிக்கிறது நல்லது. தாய் வழியிலும் சரி தாயார் வழியிலும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது இந்த காலத்துல இருக்கும். வீடு வாகனம் யோகம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையப்போகுது. ரொம்ப நாளாவே வசூலாமல் இருந்துட்டு வந்த கடன் பாக்கி எல்லாம் வசூலாகும். உத்தியோகத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இல்லாம தரக்கூடிய காலம்தான். உங்க பேச்சுக்கு இனி மறுபேச்சு இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமான முக்கியஸ்தர்களோட பழக்கங்கிறது இந்த காலத்துல ஏற்படும். பணியில கூட உங்களுக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நீங்க முதலீடு செய்யறப்ப மனைவியோட பேச்சுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி எதையுமே தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க. தேவையில்லாத வீண் குழப்பங்களுக்கு ஆளாகாதீங்க. குடும்பத்துல பிள்ளைகளோட படிப்பு கொஞ்சம் நல்லா கவனிச்சுட்டு வாங்க. உங்க பிள்ளைகளோட படிப்புல நீங்க கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா அவங்க பல சாதனைகளை புரியக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பிள்ளைகளோட உடல்நிலையிலும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. கலைத்துறையில ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நன்மையான காலகட்டம்னு சொல்லலாம். தொடர் பணிகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு உடல்லையும் சரி உள்ளத்துலையும் சரி ஒரு சோர்வு இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில பல முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உற்சாகமான காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி கட்சிப்பணியில நீங்க கடுமையா உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நேரத்தை வீணாக்காம உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா வாய்ப்பும் வெற்றி தான். பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உங்களுடைய சக நண்பர்களோட கொஞ்சம் எச்சரிக்கையா பழகிட்டு வாங்க. படிப்புல மட்டும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப அவிட்ட மூன்று நான்கு பாத உடையவங்களுக்கு இந்த வாரத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய நலன்களை கொஞ்சம் அக்கறை காட்ட பாருங்க. உங்க உடல்நிலையிலும் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப கருத்து வேறுபாடு மட்டும் ஏற்படலாம். தொடர்ந்து நீங்க விட்டு கொடுத்து போகிறதும் கொஞ்சம் பேச்சுல நிதானத்தை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட உங்க மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்க போகுது. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துலயும் சரி இந்த வாரத்துலயும் சரி கொஞ்சம் பிள்ளைகள் வழியிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதையுமே உங்களுக்கு எடுத்து சொல்ல புரிய வைக்க பாருங்க. கொஞ்சம் கண்டிப்பு காட்டுறதை கொஞ்சம் நிறுத்துங்க. சாந்தமா பேசி புரிய வைக்க முயற்சி செஞ்சீங்கன்னா பிள்ளைகள் உங்க மனமங்களப்படி நடந்து கொள்வாங்க. பூர்வீக சொத்து மாதிரி இருந்து இருந்த பிரச்சனை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தீரப்போகுது. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க செய்யக்கூடிய காரியங்களை மட்டும் கண்ணும் கருத்துமா இருந்துட்டு வாங்க. எல்லா விஷயமும் சாதகமா முடியும். அதே மாதிரி இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த எதிர்ப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாரமாவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது.
பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாத உடையவங்களுக்கு இந்த வாரத்துல பண வரவுன்னு பார்க்குறப்ப உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமாக தான் அமையும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாமே படிப்படியா நீங்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி மாணவ மணிகளா இருக்கக்கூடங்க பாடங்களை நீங்க கவனமா படிக்கிறதா நல்லது. எந்த கவலையுமே இல்லாம தொடர்ந்து பாடங்களை படிச்சுட்டு வாங்க. கவனச்சித்திரல் இல்லாம நீங்க பாடங்களை படிக்கிறது நல்லது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கூட புதுசா பல யுக்திகளை புகுத்த பாருங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உங்க வாடிக்கையாளரோட கணிசமா பேசிட்டு வாங்க. அதே மாதிரி கொஞ்சம் இனிமையான பேச்சை கூட்டிட்டு வாங்க. இதனால வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. இதனால மனம் மகிழக்கூடிய சம்பவம் நடக்கும். சனிக்கிழமை நாட்கள்ல காகத்துக்கு சாதம் வைக்கிறதும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி பக்கத்துல இருக்க கோவிலுக்கு அடிக்கடி கோவில் தரிசனம் செய்யறதும் சந்தன குங்குமம் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதும் உங்க வாழ்வுல மேன்மையான பலனை எல்லாம் கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.